உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷம் அடிபட்டு போகும். மூன்றாவது அவதாரம் லூசு இருக்கு மாதிரி எழுதி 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 வை. நமச்சிவாயம். மீன ராசிக்காரங்க புத்தி கூடினவங்க. மீன ராசி ரேவதி நட்சத்திரம் இருக்கு பாருங்க, பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. அந்த மீன ராசியில் சுக்கிரன் உச்சம். மனைவி கிட்ட நல்லா பாசமாக இருப்பாங்க. குரு அங்கே நீசம் அடைஞ்சிருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை போய் கும்பிட்டால் நல்லது. வியாபாரங்கள்லாம் தொடங்குனீங்கன்னா நல்லா ஓடும். நன்றி நன்றி. நிரந்தரமான வேலை கிடைக்க சாந்தி என்ன செய்ய வேண்டியது? துலா ராசி இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். அஞ்சாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கார் உங்களை. 6 8 10 1. நீங்கள் நிரந்தரமான வேலை கிடைக்க திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு போய் அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் தேதியை கூட்டுனா 1 வருது. சிவபெருமானுக்கு வில்வம் கொண்டுட்டு போய் அர்ச்சனை பண்ணணும். என் மகனுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான வேலை கொடு, உனக்கு வில்வ மாலை சாத்துதய்யான்னு சாமிகிட்ட வேண்டுங்க. சாமிக்கு வில்வ மாலை சாத்தும்போது அம்பிகைக்கும் ஒரு ரோஜா மாலை சாத்துங்க. ரெண்டு சாமிக்கும் நான் செய்கிறேன், என் பிள்ளைக்கு நல்ல வேலையை காட்டு இன்னும் மனம் உருகி வேண்டுங்க, கிடைக்கும். அப்படியா? சரி சரி. திருநெல்வேலியில் எனக்கு தூத்துக்குடி, பிறந்து வளர்ந்த ஊர் தூத்துக்குடி. நான் படித்தது எல்லாம் அங்கே தான்.
கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் கடன் தீர செல்வக்கண்ணன். கடன் தீர நீங்கள் என்னுடைய சேனலுக்கு போங்க, ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். எளிய பரிகாரங்கள் 2ன்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் வேணுங்கிற குறிப்புகள் எழுதியிருக்கேன். அந்த குறிப்புகளில் பார்க்கலாம் நீங்கள். அதோட இப்போ உங்களுக்கு கடன் அடையிறதுக்கு சனிக்கிழமை தோறும் கொள்ளு இருக்குது பாருங்கள், அதை வாங்கி அவிச்சு ஒரு 1/4 கிலோ போல் அவிச்சு நவகிரகத்துக்கிட்ட நின்று இவ்வளோ இவ்வளோக்கான தானம் கொடுங்க. அங்கே வர்ற பக்தர்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோக்கான கொள்ளு அவிச்சு தானம் கொடுங்க. ஒரு 4 வாரம் 5 வாரம் செய்யறதுக்குள்ளேயே உங்களுக்கு வழி கிடைக்கும். அதோடு நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமை உங்கள் கடனை அடைக்கணும். அடைச்சா அந்த கடன் சீக்கிரம் அடிபட்டு போகும். இன்னொரு மந்திரம் இருக்குது, அதை எழுதிக்கோங்க. சி இங் வ இங் சிங் வங் நமசிவாய. தினமும் 108 தடவை சொல்லுங்க, கடன் அடைபட்டு போயிடும். சி இங் வ இங் நமசிவாய. சிங் வங் நமசிவாய 108 தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கடன் காணாமல் போ.